வா, என்ன மாதிரி மேட்ச்! இப்போ நான் வீடியோ பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். 12:45 வரைக்கும் மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மழை வந்து ஜிடி கை கொடுச்சு, செகண்ட் மழை வந்து மும்பைக்கு கை கொடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை மும்பை தோத்துருந்தாலுமே ஜிடி ஜெயிச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த தோல்வி வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்திருக்கும். நூல் எல்லையில் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறது உண்மையாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு மும்பை கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாக வந்து யமனா மாறி வந்து தீபக் சஹர் வந்து இந்தாங்க ஜிடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. வேற லெவலில் கம்பேக் கொடுத்தாங்க. 155எல்லாம் ஒரு டார்கெட்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சதுனால அதையும் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாகவே வந்து கொளுத்தி எடுத்தாங்க. அவங்களோட பவுலர் பூம்ராவாக இருக்கட்டும், ட்ரெண்ட் போல்டாக இருக்கட்டும், கன்கசன் சப் அது கூட வாயில் வர அது வந்து பார்த்தீங்கன்னா இவர் அஸ்வினி குமார் வந்து இருந்தார். வேற மாதிரி ஸ்பெல் போட்டாங்க. இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து மேட்ச் வந்து இது ஒரு குரூசியலான மேட்ச்சு. என்னை வந்து ஜிடிக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கூட இருக்குது. இன்னும் அவங்களுக்கு ஒரு 3 மேட்ச் இருக்குது. ஆனால் மும்பையை பொறுத்தளவுக்கு இன்னும் ஒரு 2 மேட்ச் தான் இருக்குது. தரம்சாலாவில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட இருக்குது. அப்புறம் கடைசி மேட்ச்சு டிசியோட இருக்குது, அவங்க வாங்கடையில் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு விக்கெட் கொடுத்தாங்கல்ல, அதே விக்கெட் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே கொடுத்துருந்தாங்க. லோ ஸ்கோரில் வந்து டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி தான் டாஸை வந்து தோத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஜிடி வேற லெவலில் இன்னைக்கு ஸ்பெல் போட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து 6 மேட்ச் வந்து மும்பை ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 14 பாயிண்ட் எடுத்து நாங்கள் தான் 6வது கப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்கள வந்து காலி பண்ணுற அளவுக்கு வந்து ஜிடியால் வந்து எதுவுமே பண்ண முடியல. கொஞ்சம் பயமுத்தி இருக்காங்கன்னு மட்டும்தான் சொல்ல முடியும். இல்லைப்பா மும்பை அடித்து ஓரமாக உட்கார வச்சுட்டாங்கப்பா, இப்படியெல்லாம் அந்த சீனே அங்கே கிடையவே கிடையாது. 155 அடிச்சுட்டு கூட பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பரமா மரண பயத்தை காட்டிட்டான் பரமா, அவனுக்கு சாவு பயத்தை காட்டிட்டான் பரமா, அவனுக்கு சாவை காட்டிடணும் அப்படின்ற மாதிரி சாவு பயத்தை வந்து மும்பை காட்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது Rohit Sharma out, Ryan Rickelton out. டே அவங்க தான்டா தூணு, அவங்களே பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே கழட்டிட்டாங்க. அவங்க பவுலர்ஸ் வந்து இன்றைக்கி எக்ஸ்ட்ரானரியாக போட்டாங்க. சாய் சுதர்சனா, சாய் கிஷோரா இருக்கட்டும், ரஷீத் கான், பிரசித் கிருஷ்ணா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போடுறாங்க. நான் டெய்லியுமே ஒன்று சொல்லுவேன், டெய்லியுமே ஆரஞ்சு கேப் பர்பிள் கேப் எடுத்துகிட்டு வந்துருங்க, டெய்லியுமே யாராச்சும் ஒரு ஆள் வாங்கிப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லியுமே யாராச்சும் ஒரு மாறிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து இவர் வாங்கினார் ஃபர்ஸ்ட் ஹாப்பில், ஓகே. செகண்ட் ஹாப்பில் வந்து இவர் சாய் சுதர்சன் வாங்கிடுவான்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனிங்லேயே விக்கெட் எடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்பெல் இன்னைக்கு வந்து செம்மையாகவே போட்டிருந்தாங்க. இந்த ஐபிஎல்லாம் தான் பார்க்கும்போது டெய்லியுமே வந்து மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. டெய்லியுமே டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே மேலே இங்கிட்டு அங்கிட்டு அப்படி 6ல் இருக்கான், திடீர்னு 2க்கு போகிறான், இப்படி இப்படி போகுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் மட்டும்தான் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்ப மஸ்ட் வின் கேமாக வந்து மும்பை அணிக்கு இருந்துச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி அவங்க ஜெயிச்சிருக்க வேண்டிய ஒரு மேட்ச் தான். ஒரு 2 தப்புனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க தோத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாப்பில் அந்த கேட்ச் விட்டாங்க, அப்புறம் கம்பேக் பண்ணி வந்தாங்க.
கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஆளுக்கு ஓவர் கொடுத்தாங்க. இந்த இடத்துல வந்து ஹர்திக் பாண்டியா ஓவர் போட்டிருக்கணும். அவர் ஏன் போடலை அப்படின்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து இப்போ தான் இன்ஜுரி ஆகி பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது ஒரு தையல் போட்டிருக்காப்புல, ஒரு 7-8 தையல் நினைக்கிறேன் போட்டிருக்காப்புல. சரி நம்ம எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், ஒரு ஓவர் போட்டோம், 2 நோ பாலை போட்டு விட்டோம், சரி இவனுக்கே கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தாரு. அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அவுட்டு. Will Jacks மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரன்கள் அடித்தார். அப்புறமேட்டு ஸ்கை வந்து ஒரு 30+ ரன்கள் அடித்தார். அப்புறம் போஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார்பின் போஸ் வந்து அவரால் முடிஞ்ச ரன்களை பார்த்தீங்கன்னா தேத்தி கொடுத்துருந்தாரு. பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு பவுன்ஸை போட்டு அவர் வெளில உட்கார வச்சுட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக மும்பை அணிக்கு ஆயிடுச்சு. கன்கஷன் சப் அவராக பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமாரை கொண்டு வந்து அந்த தம்பி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஸ்பெல் போட்டாப்புல. அந்த ஸ்பெல்லை வந்து கையில் வந்து அப்படி வச்சிருந்தாவே பால் வந்து விழுந்திருக்கும். அதை போய் வந்து திலக் வர்மா விட்டார். எது இப்போல்லாம் அவருக்கு ரன்னுமே வருமா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபார்மில் தான் இருக்கு, ஃபார்மே இல்லை சுத்தமாக. அப்படி இருக்க முன்னாடி இருக்கவங்க காப்பாற்றிட்டு இருக்கிறதுனால அவர் வந்து பேட்டிங் இல்லாமல் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபீஸை பிடுங்க, அவரும் வந்து இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் வந்து இது லோ ஸ்கோர், இதை வந்து டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க, என்னடா அவங்க டாப் ஆர்டரே முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. எல்லா டீமும் இது வரைக்கும் ஜிடி 11 மேட்ச் விளாண்டுருச்சு. 11 மேட்ச்சில் முக்கால்வாசி மேட்ச் பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர் மட்டும் தான் ரன் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டாப் ஆர்டரை கழட்ட முடியாமல் எல்லா டீமும் திணறிக்கிட்டு இருந்துச்சு. இவங்க டாப் ஆர்டரை கழட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேலே வந்து சாய் சுதர்சனை வந்து கழட்டிட்டார். நீ என்ன அவுட் ஆக மாட்டியாமே, 30+ தான் அடிப்பியாமே, 5க்கே உன்னை அவுட் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே அவர் விக்கெட்டுமே எடுத்திருந்தாங்க. அப்புறமேட்டு ஒரு மழை பெய்யறதுக்கு ஒரு காத்தடிச்சிட்டு இருந்து சுமன் கில்லாம் போய் திட்டிக்கிட்டு இருந்தாரு. பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா போயிட்டு இருந்துச்சு. இல்லைங்க இது ஆனால் வந்து டக்கு டக்குன்னு ஓவர் போட்டு முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே ஓவர் வந்து டிஎல்எஸ் முறைப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜிடி கொஞ்சம் லோவாக இருந்தாங்க. அப்புறம் வந்து இவர் ஹர்திக் பாண்டியா ஒரு ஓவரை போட்டாரு பாருங்க, நோபாலு போட்டு வெலாசி தள்ளி வந்து கம்மியாக அவங்க இருந்த ஒரு கேமுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு. 20 ரன்னை வாரி வழங்கி விட்டு போயிட்டாரு. ஜிடி வந்து கேமுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்புறம் அப்போ மழை பெஞ்சிச்சு. அப்போ மழை வந்து காட்டு மழை பெஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஜிடி வந்து வின்னாயிருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து மழை நின்றுச்சு, திரும்பி மேட்ச் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். வந்தோடனே பூம்ராட்டை ஓவரை கொடுத்து அஸ்வினி குமார் இந்த மாதிரி கொடுத்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். அப்போ ரூதர் ஃபோர்ட் செம்மையாக ஆடிட்டு இருந்தார். அவர் விக்கெட்டு பார்த்தீங்கன்னா இவர் சுப்மன் கில் டெஸ்ட் ஆடிட்டு இருந்தார், அவர் போல்டு எடுத்தது, ஷாருக் கானை போல்டு எடுத்தது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 25 ரன்னு கொடுத்து பார்த்தீங்கன்னா பட்டு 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 பட்டுன்னு விக்கெட் எல்லாத்தையுமே கழட்டிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கோட்டிஷி அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவர் ரஷீத் கான் அவுட்டுன்னு நினைக்கிறேன், இவர் மட்டும் தான் நின்றுட்டு இருக்காங்க. சோலி முடிஞ்சு போச்சு அப்படின்ற லெவலில் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு. அப்போ எல்லாம் ஹர்திக் பாண்டியா அவங்க டீம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்தாங்க. இப்போ வந்து டிஎல்எஸ் முறைப்படி பார்த்தீங்கன்னா மும்பை தான் வின்னு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே மும்பை பக்கம் வந்து கேம் போயிருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சு. 12:25 கேம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு 2 ஓவரில் 24 ரன்கள் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. களத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டிஷியும் தெவாட்டியாவும் இருந்தாங்க. தெவாட்டியா நிறைய மாதிரி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஜெயிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு லெவல் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தீபக் சஹார் வந்து கடைசி ஒரு ஓவர் தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா 15 ரன் அடிக்கணும் அப்படின்ற ஒரு லெவல் இருந்துச்சு. இவங்க கமெண்ட்ரேட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் மும்பைக்கு சாதகமே இல்லை, ஜிடிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓதி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் எனக்கு மனசில் ஒன்று தோணுச்சு, இல்லை மும்பை ஜெயிச்சிருவாங்க இதில் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சஹாரை கொஞ்சம் நம்பினேன். பார்த்தீங்கன்னா தெவாட்டி கோட்டிஷி 6 அடிக்கிறார். அவர் 6 அடிக்கிற லெவலுக்கு அவர் பால் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸ்லாட்டில் போட ஒரு பால் நல்லா போட்ட, ஒரே ஒரு பால் தான் அந்த 6 பாலில் அவர் நல்லா போட்டார். பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஃப்ரீ ஹிட் கொடுக்குறாரு. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மும்பையோட கேம் போச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துல வந்து அவர் 6 ஒன்று கொடுக்காம, அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு 4 ஒன்று கொடுத்துருந்தாரு, ஒரு 6 ஒன்று கொடுத்துருந்தாரு. அது கொடுக்காம பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஹிட் போடாமல் இருந்திருந்தார். சரி இது 2 தான் கொடுத்துட்டேன், நீ ஃப்ரீ ஹிட் போடாமல் இருந்திருந்தா கூட லாஸ்ட்டில் வந்து ஒரு பாலில் வந்து 2 ரன் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஒரு ரன் அடிக்க வந்து சூப்பர் ஓவர் போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இந்த மேட்ச் கையை விட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா தீபக் சஹார் தான். கடைசி ஓவர் அவர் நம்பி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த 15 ரன் ஒரு ஓவர் இருக்குன்ற போது கண்டிப்பாக 1-2 விக்கெட் எடுக்கணும். பால் அழகாக வந்து இப்போ அந்த இடத்துல பூம்ரா இருந்திருந்தா மேட்ச் வின்னு, நீங்கள் போடவே வேணாம். அம்பேரே சொல்லியிருப்பார், எங்க பூம்ரா போடுறாரு நீங்கள் வின் ஆக மாட்டீங்க, நீங்கள் போய் உட்காருங்க அப்படின்னு இருப்பார். பார்த்தீங்கன்னா மும்பை ஃபஸ்ட்டு ஜிடி கையில் மேட்ச் இருந்துச்சு, மும்பை கையில் எடுத்து கொடுத்தாங்க. அடுத்து மும்பை கையில் மேட்ச் இருந்துச்சு, ஜிடி கையில் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் மும்பை கைகிட்ட வர மாதிரி இருந்துச்சு, ஜிடி கையில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிட்டாங்க. கடைசியில் டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தா கூட அங்கே ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தா கூட அவுட் ஆயிருந்தாங்க. டேரக்ட் ஹிட் அடிக்காம பாலை த்ரோ பண்ணியிருந்தா கூட பிடிச்சி அடிச்சிருந்தா கூட அவுட் ஆயிருந்திருப்பாங்க. ஆனால் எல்லாமே வந்து மும்பைக்கு ஒரு அகைன்ஸ்டாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வர பஞ்சாப்க்கும் டெல்லிக்கும் வர மேட்ச்சில் வந்து மும்பையை பொறுத்தவரை ரொம்ப குரூசியல். அந்த 2 மேட்ச்லையும் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 2 மேட்ச்சில் வந்து அவங்க தோத்தாங்க அப்படின்னா மேபி 14 பாயிண்ட் இப்போ இருக்காங்க. ஒரு மேட்ச்சில் ஜெயிச்சா 16 தான் வரும். பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து நிறைய டீம் 14 16 அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 2 மேட்ச் மஸ்ட் வின் கேமாக தான் இருக்கும். தரம்சாலாவில் நடக்கிற மேட்சாக இருக்கட்டும், கடைசி மேட்ச் வாங்கடையில் நடக்கிற மேட்சும் பார்த்தீங்கன்னா டெல்லி ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் திரும்பி கம்பேக் பண்ணி வந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ கேகேஆர் பார்த்தீங்கன்னா அவங்களும் இவங்க ஓரளவு ஈக்குவலாக இருக்காங்க. அப்புறமேட்டு பஞ்சாப் ஓரளவு மேலே இருக்காங்க. இவங்க தான் மட்டும்தான் ஒரு 5 தோல்விகள் அடைஞ்சிருக்கு. அதனால வந்து மும்பை சூப்பராக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. கண்ணு பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய ஒரு சர்க்கிள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பயமுத்துற மாதிரி ஆயிருக்கு. ஏன்னா திருப்ப அவ்வளோதான் மும்பைக்கு முடிஞ்சு போச்சு. அந்த சீன்லாம் அங்கே கிடையவே கிடையாது. இந்த மேட்ச் லிட்டரலி மும்பை கீழே தான் இருந்துச்சு. ஸ்கோர் அதிகமாக அடிக்க முடியல. அப்படி இல்லாட்டி செகண்ட் வந்து ஃபைட் பண்ணி வந்தாங்க. ஏன் பார்த்தா பிளே ஆஃப் வந்து கண்டிப்பாகவே வந்துடுவாங்க. அந்த 1-2 பிளேஸ் தான் வந்து மேபி பறி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நான் 3 நாளாவது வந்தாங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், அவனை அடிச்சுட்டு திரும்பி அவனை அடிச்சுட்டு திரும்பி இன்னொருத்தனை போய் அடிக்கணும், 3 பேர்த்த அடிக்கணும். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு 2 பிளேஸ் வந்தால் அவனை அடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபைனல், சரி அவன்கிட்ட தோத்துட்டோம் அப்படின்னா இன்னும் இவனை அடிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க டேரக்ட் ஃபைனல் போனோம் அப்படின்னா அந்த 2 மேட்ச்சில் ஜெயிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபியாக இருக்கும், மும்பை ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறது ஆர்சிபியாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், ஜிடியாக இருக்கட்டும், அடுத்து ஒரு 2-3 மேட்ச்சில் தோத்தாங்கன்னா தான் மும்பை அணி வந்து ஃபஸ்ட்டு அல்லது இரண்டாவது இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மேட்ச் ரொம்ப டெரிஃபிக்காக வேறு லெவலில் போயிட்டு இருந்துச்சு, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். மும்பை அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? கம்பேக்லாம் கிடையாது, எப்போதும் ஃபார்மில் தான் இருக்காங்க. அடுத்த மேட்சுகளை கண்டிப்பாக ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. ஜிடியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட்டாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு பிளேஸில் போய் உட்காந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து அவங்களுக்குமே மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து சிஎஸ்கே எல்லாம் 2 பாயிண்ட் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளே ஆஃப் போகிற 4 அணிகள் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சிஎஸ்கே அணி நிறைய பேர் உர்வில் பட்டேல் இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அஸ்வின், தீபக் ஹூடா அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து வெளியில் விட போகிறாங்க அப்படின்ற கொஸ்டின்ஸும் வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன மாற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு போட்டியில் தோத்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.